ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெய்தல் உப்பு திட்டம் பற்றி பார்க்கலாம். நெய்தல் உப்பு திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஆகஸ்ட் 2022இல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட முதன்மையான நோக்கம் உப்பு உற்பத்தி இல்லாத அக்டோபர் முதல் டிசம்பர் மாதங்களில் உப்பள தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஆண்டொன்றிற்கு 5000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டமாக தொடங்கப்பட்டது. உப்பு உற்பத்தி இல்லாத அக்டோபர் முதல் டிசம்பர் மாதங்களில் உப்பள தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 5000 ரூபா நிவாரணத் தொகை வழங்கும் திட்டமாக தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு உப்பு நிறுவனத்தின் சார்பில் நெய்தல் உப்பு என்ற புதிய வணிக பெயரில் வெளிச்சந்தையில் உப்பு விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு உப்பு நிறுவனம் பொதுமக்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகள் பயன்பெறும் பொருட்டு அயோடின் கலந்த சுத்திகரிக்கப்பட்ட தூள் உப்பு, இருவித செறிவூட்டப்பட்ட உப்பு ஆகியவை பொது விநியோக திட்டத்தின் மூலம் நெய்தல் உப்பு என்ற வணிகப் பெயரில் வெளிச்சந்தையில் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு உப்பு நிறுவனம் வந்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் அயோடின் கலந்த சுத்திகரிக்கப்பட்ட தூள் உப்பு, இருவித செறிவூட்டப்பட்ட உப்பு பொது விநியோக திட்டத்தின் மூலம் நெய்தல் உப்பு என்ற வணிக பெயரில் வெளிச்சந்தையில் விற்பனைக்கு செய்யப்படும் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்கீம், பார்த்துக்கங்க. ஆகஸ்ட் 2022இல் ஸ்டார்ட் பண்ணது. நிவாரணத் தொகை கூட எவ்வளோன்னு கேட்கலாம். 5000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்குறாங்க. Thanks for வாட்சிங் டு ஆல்.